வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு உணவே மருந்து. காலை, மதியம், மாலை என மூன்று வேளைகளிலும் மருந்து மாத்திரைகளை உணவாக உட்கொள்ளாமல் இருக்க வேண்டுமா? மருத்துவ குணமுடைய இயற்கை உணவுகளை உண்பதுதான் ஒரே வழி, சிறந்த வழி என்ற பொருளில் உணவே மருந்து என்ற சொற்றொடரின் பொருள் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் உணவே மருந்து என்று கூறப்பட்டதன் உண்மை பொருளே வேறு. உணவே மருந்து என்ற தொடரின் உண்மை பொருளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முதலில் உணவு என்றால் என்ன, மருந்து என்றால் என்ன என்ற தெளிவு உங்களுக்கு வர வேண்டும். இந்த தெளிவினை ஆசான் செந்தமிழன் அவர்கள் சிறப்பான மறைமொழி வாயிலாக விளக்கியிருக்கின்றார். அந்த விளக்கத்தின் அடிப்படையில்தான் இந்த பதிவினை அமைத்திருக்கின்றேன். அவர் கூறிய மறைமொழி இதுதான். புறத்தே விரிந்தும் அகத்தே செரியும் தன்மை உடையது எதுவோ அது உணவு. புறத்தே செறிந்தும் அகத்தே விரியும் தன்மை உடையது எதுவோ அது மருந்து. இந்த மறைமொழிக்கான உண்மை பொருளை நாம் புரிந்து கொண்டால் மட்டும்தான் எது உணவு எது மருந்து என்ற தெளிவினை நாம் பெற இயலும். இல்லையென்றால் மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகளை, கீரைகளை, பச்சை காய்கறிகளை உண்பதுதான் உணவே மருந்து என்று தவறாக புரிந்து கொள்வோம். எளிமையான புரிதலுக்காக வாய் வழியாக உட்கொள்ளப்படும் பொருட்களை உணவு என்று தற்காலிகமாக புரிந்து கொண்டு தொடர்ந்து கேளுங்கள். புறத்தே இருந்து ஒரு பொருள் வாய் வழியாக உடலுக்கு உள்ளே செல்கிறது. சென்ற அந்த பொருள் சிறு சிறு மூலக்கூறுகளாக சிதைக்கப்பட்டு நுண்ணிய சத்து பொருட்களாக செறிவாக மாற்றப்பட்டு உடலின் பல தேவைகளை பூர்த்தி செய்கிறது. இன்று நாம் கூறி வருகின்ற vitamins, essential amino acids, minerals, trace elements என்ற அனைத்துமே இப்படித்தான் உடலுக்கு கிடைக்கின்றது. ஒரு விரிந்த உணவான வாழைப்பழம் உண்டால் கூட அது உடலுக்கு உள்ளே சென்று செறிவான சத்து பொருளாக மாற்றம் பெறுகிறது. இந்த பணியை மிக நேர்த்தியாக செய்வது நம் உடல். உடல் இதை திறம்பட செய்வதற்கு அடிப்படையாக இருப்பது வாதம் என்ற திரிந்த காற்று, பித்தம் என்ற திரிந்த வெப்பம், கபம் என்ற திரிந்த நீர்மம்.
முப்பொருட்களான வாதம், பித்தம், கபம் என்ற இந்த மூன்றும் சீர்மையில் இருந்தால்தான் உள்ளே சென்ற விரிந்த உணவு, அதாவது நாம் உட்கொண்ட வாழைப்பழம், செறிவான சத்தாக மாற்றம் பெறும். இன்று நாம் சமையலில் பயன்படுத்தப்படும் மிளகு உணவா மருந்தா என்று ஒரு கேள்வியை எழுப்பினால் என்ன பதில் கூறுவீர்கள்? மிளகு உணவல்ல, அது மருந்து என்பீர்கள். மருத்துவ குணம் உடையது அதனால் என்பீர்கள். உண்ணப்படும் அனைத்து உணவுகளிலும் மருத்துவ குணம் உண்டு. எனவே உங்களின் இந்த பதில் முழுமையான பதில் அல்ல. மிளகு ஒரு அருமருந்து என்பதில் எவருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிளகு புறத்தை செறிவாக உள்ள ஒரு பொருள், அதாவது சக்தி வாய்ந்த சிறு சிறு மூலக்கூறுகளை தன்னகத்தே ஒன்று திரட்டி செறிவாக தன்னுள் வைத்திருக்கின்றது என்று பொருள். இவ்வாறு புறத்தே செறிவாக இருக்கும் பொருளை நாம் உட்கொண்டால் அது உடலின் உள்ளே சென்று பல மூலக்கூறுகளாக விரிந்து அல்லது விரிவடைந்து உடலின் பல பாகங்களையும் சென்று அடைகிறது. மருந்து என்ற சொல் நமக்கு உணர்த்தும் செய்தி என்ன? மருந்து எனப்படுவது நோயினை நீக்குகின்ற அல்லது கட்டுப்படுத்துகின்ற ஒரு பொருள் என்று புரிகிறது. சரி, மருந்து யாருக்கு தேவை? எவர் ஒருவருக்கு நோய் அல்லது ஆரோக்கிய குறைபாடு இருக்கின்றதோ அவருக்கு தேவை. ஆனால் நாம் என்ன புரிந்து வைத்திருக்கின்றோம்? மிளகு என்பது ஒரு அருமருந்து என்றும் அதனிடம் நோய்களை குணப்படுத்தும் திறன் இருக்கின்றது என்றும், எனவே மிளகினை உணவாக கருதி தினமும் உட்கொண்டால் அது நமக்கு மருந்தாகி உடல் நோய்களை குணப்படுத்தும் ஆரோக்கியத்தை வழங்கும் என்று புரிந்து கொண்டு அதை நியாயப்படுத்துவதற்கு வசதியாக உணவே மருந்து என்ற வாசகத்தை துணைக்கு அழைத்து கொண்டு உண்கின்றோம். இந்த மிளகினைப் போலவே இன்னும் பல மூலிகைகளை இவ்வாறு அன்றாட உணவாக்கி வைத்திருக்கின்றோம். மருந்து எனப்படுவது புறத்தே செறிவாக இருக்கின்ற ஒரு பொருள். புறத்தே செறிவாக இருக்கின்ற பொருளை உணவாக பாவித்து அதிக அளவு உட்கொள்ளக்கூடாது என்பது முக்கிய ஒழுங்கு. நோய் உற்றவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய குறைந்த அளவில் உட்கொள்ள வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் மிளகினை உணவே மருந்து என்ற பட்டியலில் நம் முன்னோர்கள் வைத்தார்கள். மிளகினை போன்றே எண்ணற்ற மூலிகைகளை நம் முன்னோர்கள் உணவே மருந்து என்ற பட்டியலில் வைத்து மிக மிக குறைந்த அளவில் குறுகிய காலத்திற்கு உட்கொண்டார்கள், உட்கொள்ள அறிவுறுத்தினார்கள். அவைகள்தான் நம் சமையலறை அஞ்சறை பெட்டியில் இன்றும் இருக்கின்றன.
இந்த உண்மைகளை முறையாக புரிந்து கொள்ளாத கூட்டம் மிளகின் மருத்துவ குணங்களை சுட்டிக்காட்டி அல்லது மகிமைப்படுத்தி மிளகினை ஒரு உணவாகவே மாற்றிவிட்டார்கள். இதற்கு துணையாக உணவே மருந்து என்ற வாசகத்தையும் உடன் வைத்து கொண்டார்கள். உணவே மருந்து என்றால் உண்ணப்படும் உணவு பொருத்தமானதாகவும் மிக மிக குறைந்த அளவிலும் இருக்க வேண்டும் என்று பொருள். உண்ணும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக இருக்க வேண்டும் என்ற பொருளில் கூறப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இயற்கை வேளாண்மை என்றால் வேதிப்பொருட்கள் என்ற செயற்கை உரம் போடாமல் இயற்கை உரம் கொண்டு விவசாயம் அல்லது வேளாண்மை செய்வது என்று எப்படி அரைகுறையாக புரிந்து வைத்திருக்கின்றோமோ அதுபோல உணவே மருந்து என்ற வாசகத்தின் உண்மை பொருளை முறையாக புரிந்து கொள்ளாமல் சிதைத்து வைத்திருக்கின்றோம். இயற்கையாக இருக்கின்ற மூலிகைகளில் மருத்துவ குணம் மிகுதி. உண்ணப்படும் உணவுகளில் இவைகளின் பங்கு மிக மிக குறைவாக இருந்தால் அது நம் உடலின் வாதம், பித்தம், கபம் என்ற முப்பொருள் சீர்மைக்கு உதவும் என்பதால் நம் முன்னோர்கள் இத்தகைய மருத்துவ குணம் உடைய பொருட்களை அன்றாட உணவில் சிறிதளவு சேர்த்தார்கள். இவ்வாறான உணவு பழக்கம் இருந்தால் முப்பொருட்கள் ஒரு சீர்மையில் இருக்கும், ஆரோக்கிய குறைபாடு வராது என்பதால் தான் உணவே மருந்து என்று கூறினார்கள். ஏதேனும் ஒரு பொருள் சிறப்பான மருத்துவ குணம் உடைய பொருள் என்று எவரேனும் கூறிவிட்டால் போதும், அது நமக்கு பொருத்தமா இல்லையா என்று ஆராயாமல் உட்கொள்ளும் போக்கு மக்களிடையே இன்று மிகுதியாகிவிட்டது. நகரப் பகுதிகளில் கடற்கரை சாலைகளில் நடைப்பயிற்சி செய்பவர்கள் நடைப்பயிற்சி முடித்த பின்பு மூலிகை சூப், முளை கட்டிய பயிறு உண்பதற்கான காரணமும் இதுதான். உணவே மருந்து என்ற அற்புத வாசகத்தை வணிகமயமான வாசகமாக்கி ஏராளமான மூலிகை உணவு கூடங்கள், சிற்றுண்டி கூடங்கள் முளைத்து விட்டன. இதற்கு இயற்கை உணவகம் என்று ஒரு கவர்ச்சி பெயரையும் தந்துவிட்டார்கள். ஆரோக்கிய குறைபாடு அச்சத்தில் வாழும் மக்களின் காதுகளில் ஆர்கானிக் ஃபுட், இயற்கை உணவு என்ற வார்த்தை கேட்டவுடன் ஓடோடிச் செல்கின்றார்கள். பயன் நோக்கங்கள் மிகுந்த வாழ்வியல் பாதையில் பயணித்து ஆரோக்கிய குறைபாட்டில் சிக்கித் தவிக்கும் நாம் இயற்கை உணவு, உணவே மருந்து என்ற சொற்களை கேட்டவுடன் அகம் மகிழ்ந்து அதனை நாடுகின்றோம். இது முற்றிலும் தவறான புரிதல் மற்றும் அணுகுமுறை. காஃபி, டீ குடிப்பதற்கு பதிலாக இவைகளை உண்பது சிறப்பானது, பாதுகாப்பானது என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்து பலரும் இதில் வீழ்ந்திருக்கின்றார்கள்.
ஒரு உண்மையை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் சிறப்பானதுதான், எவரும் மறுக்க இயலாது. அதற்காக அவைகளையே உணவாக உண்பேன் என்பது மிகப்பெரிய அறியாமை என்று உணருங்கள். அமுதமே ஆனாலும் அளவிற்கு மிஞ்சினால் நஞ்சு என்று கூறியது மூலிகைகளுக்கு மிக மிகச் சரியாக பொருந்தும். இது உடலுக்கு நல்லது, இது 100% இயற்கை உணவு, இது மருத்துவ குணம் மிகுந்தது போன்ற காரணங்களை அடுக்கி இயற்கை மூலிகைகளை மிகுதியாக உண்டு ஆரோக்கியத்தை சிதைக்காதீர்கள். பின்னர் உண்டாகின்ற பக்க விளைவுகளுக்கான பழியை மூலிகைகள் மேல் சுமத்தாதீர்கள். தேவை இருப்பின் பரிந்துரைக்கப்பட்ட அளவில் வரையறுக்கப்பட்ட காலம் வரை மட்டுமே உண்டுவிட்டு அதிலிருந்து விலகிவிட வேண்டும். இந்த புரிதல் இல்லாமல் உணவே மருந்து என்ற வாசகத்தை மருந்தே உணவு என்று மாற்றி வைத்திருக்கின்றோம். எவ்வளவு சிறப்பான மருத்துவ குணம் கொண்ட மூலிகையாக இருந்தாலும் அதனை மருந்தாக மட்டுமே பாருங்கள். அதனை உணவாக மாற்றி ஆரோக்கியத்தை பெறலாம் என்று தவறாக கருதாதீர்கள். சமூக வலைத்தளங்களில், யூடியூப் சேனல்களில் எண்ணற்ற இயற்கை மூலிகை உணவுகள் குறித்து பல காணொளிகள் வருகின்றன. அதில் அவர்கள் கூறும் செய்திகள் சரியான செய்திகள்தான், மறுக்கவில்லை. ஆனால் உண்மையான செய்திகள் அல்ல. உண்மை என்பது சரி தவறு என்ற இரண்டையும் உள்ளடக்கிய பன்முகத்தன்மை உடையது என்று புரிந்து கொள்ளுங்கள். உங்களிடம் செய்திகளை பரப்பும் நபர்கள் உண்மையின் ஒரு பக்கத்தை மட்டும் உங்களுக்கு கூறுகின்றார்கள். அதன் மறுபக்கத்தை அவர்கள் கூறுவதில்லை. ஏன்? மறுபக்கத்தை கூறினால் அவர்களின் வணிக நோக்கம் நிறைவேறாது என்பதால் அவைகளை மறைத்து விடுகின்றார்கள். எனவே விழிப்புணர்வுடன் இருப்பது நம் அனைவரின் பொறுப்பு என்று உணர்ந்து உண்மைகளை நடுவு நிலையோடு ஏற்றுக்கொள்ள தயங்காதீர்கள். உணவே மருந்து என்ற வாசகத்தின் உண்மை பொருளை முறையாக புரிந்து கொண்டு உணவுகளை உண்டு நலமாக வளமாக வாழுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.